வாய் நாற்றத்தை சரி செய்ய வேண்டும். வாய் நாற்றம் என்கிற பிரச்சனை அந்த அந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தும். அவங்க எவ்வளோ தான் வந்து பல் விளக்குனாலும் கூட, இரு இரண்டு வேளை பல் விளக்குனாலும் கூட அவர்களுக்கு வாய் நாற்றம் என்கிறது எனக்கு இருக்குது, அந்த சந்தேகம் இருக்குது, அது எனக்கு வந்து மிகப்பெரிய கவலை ஏற்படுத்துகிறது, பிறரிடம் பேசுவதில் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உணர்வாங்க. அப்போது வந்து இதற்கு என்ன தீர்வு, முக்கியமான கடைபிடிக்க வேண்டியது, நீங்கள் வந்து ரெண்டு வேளை பல் விளக்குறீங்க, அதோட இதையும் செஞ்சுக்கணும். அதையோ அதோட இன்னொரு விஷயத்தையும் நம்ம கற்றுக்கணும். என்னென்னாக்கா, வாய் நாற்றம் என்பது எல்லாருக்குமான ஒரு பிரச்சனை, எல்லாருக்கும் ஏதோ ஒரு ட நேரத்தில் வரக்கூடிய பிரச்சனை. இவங்களுக்கு இது வரவே வராது அப்படின்னு நம்ம யாரையும் சொல்ல முடியாது. அதனால் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவாவது வந்து போகிற ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அதனால் வராமலும் பார்த்துக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா, அதாவது நீங்கள் இரண்டு வேளை பல் விளக்குறீங்க, ப வாயை தூய்மையாக வைத்துக்கொள்வதற்கு இரண்டு வேளை பல் விளக்குவது, பல்லை தூய்மை செய்வது, அப்புறம் வந்து நிறைய நிறைய நடைமுறை இருக்குது. வெறும் ஒரு நடைமுறையை பின்பற்றி விட்டால் வாய் நாற்றத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்லாம் கிடையாது. அதாவது இரண்டு வேளை பல் துலக்குவது, அப்புறம் மாமிச உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது, அப்புறம் இந்த மாதிரி சமைத்த உணவுகளையே ரொம்ப அதிகமாக சாப்பிடாமல் இருப்பது, ஒரு ஐம்பது சதவீதம் பச்சை காய்கறிகள் பழங்களை உணவுகளில் சேர்த்துக்கொள்வது, இப்படி பல நடைமுறைகள் வந்து வாய் நாற்றத்திலிருந்து விடுபடுவதற்கு உதவியாக இருக்குது. அதோட இன்னொரு விஷயத்தையும் சேர்த்துக்கணும். என்னென்னாக்கா, பிறரிடம் பேசும்போது நமக்கு என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட வாய் நாற்றம் இருக்கிறது என்றே நினைத்து கொள்ள வேண்டும். நாம் வந்து வாய் நாற்றம் நமக்கு இருக்கிறது, நம்ம ரெண்டு வேளை பல் விளக்குனா கூட நமக்கு வாய் நாறும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பேசும்போது பிறரிடம் வந்து விலகின்னு பேசுவது, அமைதியாக பேசுவது, குறிப்பிட்ட தூரத்திலிருந்து பே பேசினால் கண்டிப்பாக நம்மிடம் உள்ள அந்த வாய் நாற்றம் அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஒரு எச்சரிக்கையோடு முன்னெச்சரிக்கையோடு பேச அந்த பழகும்போது இதுவே நமக்கு ஒரு வழக்கமாக மாறும்போது நமக்கு அந்த நினைவே வராது நம்மகிட்ட வாய் நாற்றம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அது நமக்கு அதிகமாக நினைவுபடுத்துவது எதனாலனா, நம்ம ரொம்ப நெருங்கி பேசுகிறோம், அல்லது நம்மக்கிட்ட ஒரு சந்தேகம் இருக்கும், இன்றைக்கி வாய் நாறுதா இல்லையா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மற்றவங்கக்கிட்ட நெருங்கி போய் பேசுவோம். நெருங்கி போய் பேசும்போது அதை சோதித்து பார்க்குறதுக்கு மற்றவங்க தேவைப்படுகிறதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் மற்றவங்கள்ட்ட நெருங்கி பேசும்போது அவங்க ஏதாவது முகம் சுளித்தால் உங்க அதுவே உங்களுக்கு ஒரு கவலையாக இருக்கும். ஒருவேளை இதனால் தான் ஒருவேளை வாய் நாறுகிறதோ, அதனால தான் அவர்கள் முகம் சுளிக்கிறார்கள், மூக்கை சொறிகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது அது உண்மையோ இல்லையோ அவர்கள் அப்படி செய்யும்போது அதற்கு இதுதான் காரணமாக இருக்கும், வாய் நாற்றம் தான், நம்மிடம் உள்ள வாய் நாற்றம் தான் காரணமாக இருக்கும் என்று அந்த பொருத்தி பார்த்து கவலை வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் வந்து அது போன்று ஒரு முயற்சிகளுக்கு பரிசோதனை செய்வதற்கு நாம் வந்து இடமே கொடுக்காமல் முன்கூட்டியே விலகி நின்று பேச கற்றுக்கொள்ள வேண்டும். விலகி நின்று அமைதியாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவரிடம் பேசும்போது நமக்கு தெரிய வேண்டும், விலகி நின்று பேச வேண்டும், அமைதியாக பேச வேண்டும். வாய் நாற்றம், நம்மிடம் உள்ள அந்த வாய் நாற்றம் அவருக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற நினச்சிக்கிட்டு பேசணும். வாய் நாற்றம் இருக்குதோ இல்லையோ, இருக்குன்னே நினச்சிக்கோங்க. இருக்குன்னா நீங்கள் இப்போ எப்படி அவங்கக்கிட்ட பேசுவீங்க? இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து காலில் அடிபட்டுருச்சு காலில் அடிபட்டுருச்சு இப்போ வந்து ஒழுங்காக முன்ன மாதிரி நடக்க முடியாது அப்படின்னா நொண்டி நொண்டி தான் நடக்கணும் அப்படின்னாக்கா நம்ம நொண்டி நொ அப்போது நம்ம நடக்கிறதே விட்டுற மாட்டோம். எப்படி எந்த நிலையிலையும் நமக்கு காலில் அடிபட்ட நிலையிலையும் நாம் எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். எப்படி நடந்தால் நம்மளால் நடக்க முடியும், நொண்டி நொண்டி கூட நம்ம நடந்து நம்ம வேலையில் நம்ம செய்வோம், அப்படி தானே? அதே மாதிரி தான் இப்போ நம்ம நமக்கு வாய் நாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னா ஏற்படுகிறது என நினைத்து கொண்டு இந்த நிலையில் நாம் எப்படி மற்றவரிடம் பேசுவது? அதுக்காக வாய் நாற்றம் ஏற்படுகிறது என்பதற்காக மற்றவரிடம் பேசாமல் அமைதியாக இரு இருக்கவும் முடியாது. அதனால் பேசித்தான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது எப்படி பேசுவது? விலகி நின்று பேசுவது, அமைதியாக பேசுவது, அந்த மாதிரி நம்மிடம் உள்ள அந்த வாய் நாற்றம் அவருக்கு தெரியவே இல் தெரியவே போவதில்லை, அந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக பேசுகிறோம் என்றே நினைத்து கொண்டு நம்ம பேசணும். மற்றபடி நம்ம ரெண்டு வேளை பல் விளக்குறோம், அதெல்லாம் ரெண்டு வேளை பழக்கணும் பல் விளக்குனாலும் நமக்கு வாய் நாறுகிறது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா விலகி நின்று பேச வேண்டும். விலகி நின்று அமைதியாக பேசும் பொழுது நமக்கு அந்த கவலை என்பது, வாய் நாற்றம் பற்றிய அந்த கவலை என்பது நமது மனதிலிருந்து நீங்கிவிடும். நமக்கு நம்மிடம் வாய் நாற்றமே இருந்தால் கூட அது பிறருக்கு தெரிய போவதில்லை. நமது வாய் நாறினால் கூட அது பிறருக்கு தெரிய போவதில்லை என்று என்கிற ஒரு ஒரு பய ஒரு தெளிவோட ஒரு தைரியத்தோட நம்ம பிறரிடம் வந்து விலகி நின்று அமைதியாக இந்த நுட்பத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். வாய் நாறாமல் இருப்பதற்கு பல நடைமுறைகள் இருக்குது. உணவு முறையில் ந சீர்திருத்தம் தேவை. நல்ல உணவுகளை சாப்பிடணும். கார உணவுகள், ரொம்ப புளி இந்த மாதிரியான உணவுகளெல்லாம் சேர்க்கக்கூடாது. ரொம்பவும் எப்போ பார்த்தாலும் சூடாகவே சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து மாமிச உணவுகளை சாப்பிடக்கூடாது, மீன் உணவுகளை சாப்பிடக்கூடாது, மசாலா உணவுகளை சாப்பிடக்கூடாது. பச்சை காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். இந்த மாதிரி அப்புறம் இரண்டு வேளை பல் துலக்க வேண்டும். வார அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது உப்பு நீரில் வாயை கொப்பளிக்கணும். இந்த மாதிரி அது மாதிரி வாயில் உள்ள கிருமிகளை அப்பப்போ வந்து வேப்பங்குச்சியில் பல் விளக்கி அதை துப்பும்போது அந்த அடி தொண்டையில் தேங்கி இருக்கிற சளி கிருமிகள்லாம் வெளியே வந்துடும் வெளியில் வந்துடும். இப்படி பல நடைமுறைகள் இருக்குது. அதோடு இதையும் சேர்த்துக்கணும். நான் சொல்கிறது விலகி நின்று பேசுகிறது, அமைதியாக பேசுவது, இது போன்ற இந்த நடைமுறையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வாய் நாற்றம் பற்றிய கவலையை இது முற்றிலும் வந்து உங்களுக்கு இல்லாமல் செய்துவிடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான தீர்வு இப்போ நான் சொன்னது. அமைதியாக பேசுவது இருக்குதுன்னே நினச்சிக்கோங்க. இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வாய் நாற்றம் இருக்கிறது என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அந்த நுட்பத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் வந்து இப்போ கா காலில் அடிபட்டுச்சு, இப்போ நொண்டி தான் நடக்கணும் அப்படின்னா எப்படி நடப்பீங்க? எப்படி நொண்டி நடப்பீங்க? எப்போதும் நம்ம வந்து சரியாக தான் நடக்கணும். காலில் ஏதோ அடிபட்டுச்சு, அப்போ நீங்கள் நொண்டி தான் நடப்பீங்க. அப்போ எப்படி நடப்பீங்க? எப்படி நடந்து கொண்டு உங்கள் வேலையை செய்வீர்கள்? அது மாதிரி தான் வாய் நாற்றம் என்பது யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம், எப்போதாவது வரலாம். அப்படி இருக்கும்போது வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நுட்பத்தையும் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டால் நமக்கு அந்த அந்த பிரச்சனையை பற்றிய கவலையே நமக்கு இல்லாமல் போய்விடும். பொதுவாக வந்து வேலை செய்கிற இடத்துல தான் இந்த நடைமுறையை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். நம்ம வந்து தொழில் செய்கிற ஒரு வேலை பார்க்குறோம், ஏதோ ஒரு வேலை பார்க்குறோம், அங்கே ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம் அப்படிங்கும்போது இந்த நடைமுறையை அங்கே அங்கே எல்லாருமே அந்நியர்கள் தான். அவங்க நம்ம நண்பர்களோ உறவினர்களோ கிடையாது. அதனால் அவர்களிடம் இது போன்ற நடைமுறையை கண்டிப்பாகவே கடைபிடிக்க வேண்டும். வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரி தான் பேசணும். ரொம்ப நெருங்கி பேசக்கூடாது, விலகின்னு பேசணும், யாரையும் தொடக்கூடாது என்பது வேலை செய்கிற இடத்தில் இடத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறை. பகிர்ந்து உண்ணக்கூடாது, இதெல்லாம் வேலை செய்கிற இடத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறை. விலகி நின்று பேச வேண்டும், அமைதியாக பேச வேண்டும். இதன் மூலம் வாய் நாற்றம் பற்றிய கவலையை நம் மனதிலிருந்து நீக்குவதில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும்.